ஹாய் வணக்கம் friends, meet seven media S S D. இதில் நம்ம இன்றைக்கி பென்ஸை பற்றி பார்க்க போகிறோம். பென்ஸில் பார்த்தீங்கன்னா இ கிளாஸு த்ரீ ஃபிஃப்டி இந்த மாடல் தான் பார்க்குறோம். ஃப்ரெண்ட் ஒருத்தர் கமெண்டில் சொல்லியிருந்தார், ப்ரைஸ்லாம் சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொன்னார். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி எயிட் லேக்ஸ் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இன்ஜின் ஸ்டார்ட். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து டிரைவர்ஸுங்களுக்கு மெயினாக அவங்களுக்கு ஐடியா இந்த மாதிரி இம்போர்ட்டட் கார் இதோடைய சிஸ்டத்தை பற்றி தான் மெயினாக பேசிக் இது தான், இதை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். அதுக்காக தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா டிஃப்ரெண்ட் கியர்ஸ் வந்து சடனாக பார்க்க முடியாது, கொஞ்சம் முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தால் ஈஸியாக இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு பட்டன் டைப் தான், ஆனால் அது கொஞ்சம் குழப்பமாயிடும், நம்மளுக்கு கெட்ட பேர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இது கூட தெரியாதான்னு கேட்டுருவாங்க. இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கியர் தான். பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் டைப் ஆஃப் கியர் இது, தெரியுதுங்களா? Neutral, R, drive, D, P parking வந்து இந்த எட்டில் இருக்குது இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக்கு இங்கே வரும், ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஹேண்ட் பிரேக் அங்கே பாருங்கள், ரெட் கலரில் பெயின் இருக்குது பாருங்கள். திரும்ப மேலே தூக்குனீங்கன்னா ரிமூவ் ஆகிடுது பாருங்கள். ஹெட்லைட் இங்கே வந்துடும். சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இங்கே இருக்குது பாருங்கள். நம்ம செட்டிங் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இது, சாயறது இது. இங்கே வந்து ஹெட்டுக்கு இருக்கிற seat adjustment, side mirror close, left right indicator adjustment, sorry left right side mirror adjustment. அப்புறம் இது வந்து window open close. Left right எப்படின்னா இந்த லெஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த நாலு பட்டனில் நீங்கள் எந்த பக்கம் திருப்பணுமோ அந்த கண்ணாடி திருப்பலாம். பாருங்கள், டவுன் ஆகுது. ஒரு மேலே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மேலே போகும். அதுதான். அது பாருங்கள், ட்ரைவ் போடுறோம். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ட்ரைவ் வந்துடும். நம்ம ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி ஒன் டூ அதுவாக சேஞ்ச் ஆகிக்கும். ஃபுல் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரிவர்ஸ் வந்துடும். கேமரா பாருங்கள் எவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குன்னு. லைட்டாக மூவ் பண்ணிங்கன்னா நியூட்ரல் வந்துடும். நம்ம டிரைவில் இருக்கும்போது டைரெக்டாக பார்க்கிங் பட்டன் அமுத்தினாலும் பார்க்கிங் வந்துடும். இந்த ஹெட்டில் இருக்க இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் நியூட்ரல் போட்டு தான் பண்ணணுன்ற ஒரு ஆப்ஷன்னால் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து ஏசி கண்ட்ரோல் பண்ணுறது, கம்மி பண்ணுறது, அதே பட்டன் மேலே தூக்கினீங்கன்னா அதிகமாகும். ஆட்டோலேயும் வச்சுக்கலாம். அப்புறம் மற்றபடி எல்லாம் காமன் தான்.
வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த லெஃப்டில் இருக்க பாருங்கள் இண்டிகேட்ரு, இண்டிகேட்ரு வைப்பர்லாம் லெஃப்டில் இருக்கும். திரும்ப அதே பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிடும். இந்த டோர் லாக்லாம் அங்கே இருக்குது பாருங்க, லாக்கு ரிமூவ் பண்ணுறது. ஏதாவது டவுட் வந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். Okay, thank you friends.